salem மாவட்டத்தில் இருக்கின்ற அனைவரும் kaveri ஆற்றில் சடங்கு என்ற பெயரில் பலவேறு கழிவுகளை கொட்டுகிறார்கள். கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட கழிவுகள் kaveri ஆற்றில் கலக்கின்றார்கள். நான் பலமுறை கோரிக்கை வைத்தேன். ஆக அந்த கழிவு துணி குப்பை கூளம் ஆற்றல் அரைக்கிறது, சுடுநாற்றம் ஏற்படுது. ஆகவே அது பெரிய தொட்டி அமைத்து தூய்மை பணியாளர்களை அமைத்து அந்த குப்பையை சரி செய்து kaveri தாயை காக்க வேண்டுமாய் அண்ணன் knNehru அவர்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கின்றோம். நம்மளுடைய kaveri ஆற்றில் ஒகேனக்கல்ல ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் சோப்பு சேம்பு எண்ணெய் போட்டு குளிக்கிறாங்க. அது மேட்டூர் அணைக்கு வருது. அதை குடிச்சு நிறைய பேருக்கு நோய்வாய்ப்படுகிறது. அதை தடுக்க வேண்டுமாய் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வீரக்கல் புதூர் பிஎன்பட்டி பேரூராட்சியில் ஒரு நாள் ஒன்றுக்கு நாற்பது எம்எல்ஏ கழிவு நீர் kaveri ஆற்றில் கலக்கின்றது. அமைச்சர் அவர்கள் பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தார்கள். பன்னெண்டு கோடி திட்டம் அறிவிக்கப்பட்டது. அந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு நம்மளுடைய பிடபிள்யூ நிலம் கிடைக்காதனால் அந்த திட்டம் நடைமுறை கொண்டு வரல. கட்டாயம் நீங்க பிடபிள்யூ அமைச்சரிடம் சென்று அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமாய் உங்கள் அன்போடு பண்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கின்றோம்.